ராமராஜன் சாரோட வீழ்ச்சிக்கு காரணம் கரகாட்டக்காரனா? என்னங்க சொல்கிறீங்க? அவரோட வெற்றி தாங்க கரகாட்டக்காரன். அவரோட வீழ்ச்சிக்கு என்னங்க கரகாட்டக்காரன் காரணம்? என்ன சொல்கிறார் இந்த பிரபலம்? வாங்க இன்னைக்கு வீடியோவில் போய் பார்க்கலாம். மக்கள் நாயகன் ராமராஜனின் வளர்ச்சிக்கு வீழ்ச்சிக்கு என்ன காரணம் என்று பிரபல திரை ஆய்வாளர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். என்னன்னு பார்க்கலாமா? ராமராஜன் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் இளையராஜாவின் பாடல்கள் 50% காரணமாக இருந்தது. அவர் ஒரு இயக்குனர், நடிகராகிறார். பொண்ணு பிடிச்சிருக்கு என்ற படத்தை இயக்குகிறார். கங்கை அமரன் இசையமைக்கிறார். ஆரம்ப காலத்தில் இளையராஜா கங்கை அமரனின் இசைக்கு பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது. ரொம்பவும் இசை நுட்பம் தெரிந்தவர்களால் தான் கண்டுபிடிக்க முடியும். 87இல் எங்கள் ஊர் பாட்டுக்காரன் ரிலீஸ். அதில் டவுசர் போட்டு பனியன் கூட போடாமல் துண்டு மட்டும் போட்டு நடிக்கிறார். அப்படி எந்த கதாநாயகனும் நடிக்கலை. ராமராஜனுக்கு ஒரு ப்ளஸ் இருந்தது. அந்த காலகட்டத்தில் பாரதி ராஜாவின் படங்கள் பல வந்தன. அவை கிராமத்து படங்களாகவே இருந்தன. பாண்டியன் படங்கள் கிராமத்து படங்களாகவே இருக்கும். பொங்கி வரும் காவேரி படத்தில் அத்தனை படங்களும் ஹிட். ராமராஜன் தான் நடித்திருப்பார். அந்த படத்தில் இளையராஜா டைட்டிலில் ஒரு பாடல் வச்சிருப்பார். இந்த ராசாவை நம்பி வந்த யாரும் மோசமாக போனதில்லைன்னு அவருக்கு உரிய பாடல். ராமராஜனை கிராமத்து கதாநாயகனாக பார்த்து பழகிவிட்ட நகரத்து கதாநாயகனாக வந்தால் மனசு ஏற்றுக்காது. எங்கள் ஊர் பாட்டுக்காரன் படத்துக்கு இருந்து தான் அவருக்கு ட்ரௌசருங்கிற பேரே வர ஆரம்பிச்சது. பாட்டு எல்லாம் சூப்பராக இருக்கும். ராமராஜனுக்கு அதிகபட்ச படங்கள் இளையராஜா தான் பண்ணியிருப்பார். கரகாட்டக்காரன் படத்துக்கு முன்னாடி இன்னொரு கரகாட்டக்கார கோஷ்டி அந்த படத்தில் ராமராஜனாக வருவார். அதுதான் செண்பகமே செண்பகமே. அதில் சில்க் கரம் ஆடுவார், கரகம் ஆடுவார். அதில் சில்க் கரகம் ஆடுவாங்க. ராமராஜன் ஆட மாட்டார். ராமராஜனின் உச்சம் என்னன்னு சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் உச்சம் 500 நாள் ஓடிய ஒரே படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரகாட்டக்காரன். கங்கை அமரனின் இயக்கத்தால் காரணம் இன்னைக்கு பார்த்தாலும் அந்த படம் ரசிக்க வைக்கும் அவ்வளவு கலகலப்பாக இருக்கும். இந்த படத்தை இளையராஜா கவுண்டமணியை மகிழ்ச்சிட்டு பார்க்கவே முடியாது. இந்த படத்தை இளையராஜா கவுண்டமணியை கழிச்சிட்டு பார்க்கவே முடியாது. ராமராஜனை தூக்கிட்டு இன்னொரு ஹீரோ போட்டாலும் படம் வெற்றி தான். ராமராஜனுக்கு டான்ஸ் பண்ணவே தெரியாது. கரகாட்ட கலைஞனாக வந்த டான்ஸ் ஆட தெரியும். ராமராஜன் கரகத்தை வச்சுட்டு ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பார். நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னு கங்கை அமரன் சொல்லியிருப்பார். கரகாட்டமே ஆட தெரியாத ஒருவரை நடிக்க வைத்து படத்தை 500 நாள் ஓட வச்சார் கங்கை அமரன். படத்தில் உண்மையான கரகாட்டக்காரர்களின் வறுமையை எடுத்து சொல்லவில்லை. ஆனால் இது சக்ஸஸ் ஆக காரணம் செந்தில் கவுண்டமணி காமெடி, திரைக்கதை, அதையும் தாண்டி இசைஞானியின் இசை. அவரை தவிர வேறு யாரும் இப்படி ஒரு இசையை கொடுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு தான் இந்த நுட்பம் வாழ்வெளியில் தெரியும். ராமராஜனும் படத்தில் அற்புதமாக நடிச்சிருப்பார். அவருக்கு உச்சமும் அதுதான், வீழ்ச்சியும் அதுதான். அதன் பிறகு அவருக்கு எந்த படமும் பெரிய அளவில் ஓடவில்லை. நடித்தா ஹீரோவாகத்தான் நடிப்பேன்னு இருக்கார். சாமானியன் கூட பெரிய அளவில் போகலை.
எம்ஜிஆருக்கு இருந்த பண்புகள் அவரிடம் உண்டு. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். உண்மைதான். அந்த படத்தில் வந்து ராமராஜன் சாரை எடுத்துகிட்டு பார்த்தோம்னா அந்த படத்தில் வந்து வேறு யார் நடிச்சிருந்தாலுமே ஓடி இருக்க தான் செய்யும். பட் அந்த படம் பயங்கரமான ஒரு படம். பட் ராமராஜன் சார் வந்து இன்னும் ஒரு சில படங்கள் வந்து வேறு வேறு கதைகளை எடுத்து நடிச்சிருந்தா அவர் எப்பேற்பட்ட ஆக்டர், எப்படிப்பட்டவர் எல்லாமே நம்மளுக்கு தெரியவும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு வந்து டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேரும் பண்ணிவிடுங்க. Thank you.